அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்தி 2025 எப்போது, வழிபடும் நாள், நேரம், திதி, நட்சத்திரம் என்ன, வழிபடும் எளிய முறை என்ன, கிருஷ்ண பகவானை வீட்டுக்கு அழைக்க என்னென்ன செய்யணும், கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிடித்த நெய்வேத்தியங்கள் என்ன, கிருஷ்ண பகவான் நம் இல்லம் தேடி வர சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்ற எல்லா டீடைல்ஸுமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிருஷ்ணர் பிறந்த நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி விழாவா கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்திய கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்ற பல பேர்ல நம்ம அழைக்கிறோம். வசுதேவருக்கும் தேவகிக்கும் 8வது குழந்தைய அவதரித்தவர் கிருஷ்ண பகவான். கிருஷ்ண ஜெயந்தி இந்த வருஷம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ரலா அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைஞ்சு வர அந்த நேரத்தை தான் கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடுவோம். இந்த வருஷம் அஷ்டமி திதி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, 16/8/2025 சனிக்கிழமை அதிகாலை 1:45 முதல் இரவு 11:13 வரை அஷ்டமி திதி இருக்கு. ரோஹிணி நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 6:49 இருந்து 18/8/2025 திங்கட்கிழமை 4:28 வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரம் இருக்கு. அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் வெவ்வேறு நாட்கள்ல வரதுனால வீட்டுல கோகுலாஷ்டமி கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 16/8/2025 சனிக்கிழமை அன்னைக்கு மாலை 6 மணிக்கு அப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடலாம். கோயில்ல சிறப்பு வழிபாடுகள்லாம் ரோகிணி நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி பண்ணுவாங்க. சில வீடுகள்லயே பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துல கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவாங்க. வழி வழியா எப்படி ஃபாலோ பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி வழிபடும் முறை என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஸோ ஜென்ரலா நம்ம வீடு கூட்டுறது, மாப் பண்றது, கிளீன் பண்றது, ஸோ இந்த எல்லா வேலையுமே முன்னாடி நாள் அன்னைக்கு பண்ணுவோம். ஆனா கிருஷ்ண ஜெயந்தி சனிக்கிழமை அன்னைக்கு வர்றதுனால முன்னாடி நாள் வெள்ளிக்கிழமை நம்ம இந்த கிளீனிங் ஒர்க்லாம் பண்ணக்கூடாது. அதனால வியாழக்கிழமை அன்னைக்கே இந்த கிளீனிங் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சிடணும். கிருஷ்ண பகவான் போட்டோவோ இல்லை விக்கிரகமோ இருந்துச்சு அப்படின்னா அதை அழகா தொடச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு மாவிலை தோரணம் கட்டுறது, மாக்கோலம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றது ரொம்பவே நல்லது. சில பேர் ஒவ்வொரு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கும் எப்படி நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபடுவோமோ அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு புதுசா கிருஷ்ணருடைய சிலையை வாங்கிட்டு வந்து அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி வழிபாடு செய்வாங்க. ஸோ அது வந்து அவங்கவுங்க எப்படி ஃபாலோ பண்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்துட்டு ஃபோட்டோ வச்சோ இல்லை சிலை வச்சோ நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா அதை அழகாக தொடச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கிருஷ்ணருடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம கட்டாயம் செய்யணும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மனை எடுத்துக்கோங்க, மாக்கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியை விரிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே கிருஷ்ண பகவானுடைய போட்டோவோ இல்லை சிலையோ இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சிடணும். பக்கத்துல ஒரு நெய் தீபம் ஏத்திக்கோங்க. கிருஷ்ண பகவானுக்கு பிடித்த பட்சணங்கள்லாம் நம்ம நெய்வேத்தியமா வைக்கலாம். பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம நெய்வேத்தியமா வைக்கிறது ரொம்பவே நல்லது. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த 5 பொருட்களையும் நம்ம நைவேத்தியமா வைக்கலாம். ஸோ இது 5 வைக்க முடியல அப்படின்னாலும் வெண்ணெய் கட்டாயம் நம்ம வைக்கணும். ஸோ அதே மாதிரி கிருஷ்ண பகவானுக்கு நிறைய பட்சணங்கள் வந்து பிடிக்கும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வீட்டில் நிறைய பலகாரங்கள் செஞ்சு நைவேத்தியமா வைப்பாங்க. சீடை, முறுக்கு, அவல் பொரி, கடலை, லட்டு, அதிரசம், அவல் பாயசம், பால் சாதம், கற்கண்டு பொங்கல், அச்சு முறுக்கு, கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், பொரி உருண்டை, தட்டை, அதிரசம், நெய்யப்பம், இந்த எல்லா பட்சணங்களையுமே நைவேத்தியமா வைப்பாங்க. இது எல்லாமே செய்ய முடியல அப்படின்னாலும் நம்ம கட்டாயம் வைக்க வேண்டியது அவல்ல ஊற வச்சு அதுல தேங்காய், நாட்டு சக்கரை சேர்த்து நம்ம நைவேத்தியமா வைக்கலாம். கிருஷ்ண பகவானுடைய படத்தையோ அப்படி இல்லைன்னா சிலையையோ அழகா சந்தன குங்குமம் வச்சு பொட்டு வச்சுக்கணும். பொட்டு வச்சுட்டு வாசனை மிகுந்த பூக்களால நம்ம அலங்கரிக்கணும். முக்கியமா துளசி மாலை நம்ம சாத்துறது ரொம்பவே விசேஷம். குழந்தை கிருஷ்ணரை நம்ம வீட்டுக்கு அழைக்கிற விதமா பச்சரிசி மாவால கிருஷ்ண பகவானுடைய பாதங்களை வீட்டு வாசல்ல இருந்து பூஜை அறை வரைக்கும் நம்ம அந்த பாதங்களை வரையணும். சில பேர் ஹாலில் வச்சு செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரினா ஹாலில் அந்த கிருஷ்ண பகவானை நம்ம எங்க வச்சிருக்கோமோ அந்த இடம் வரைக்கும் அந்த பாதங்களை நம்ம போட்டு வைக்கணும். அதாவது கிருஷ்ண பகவானே வாசல்ல இருந்து நம்ம இல்லம் தேடி வர மாதிரி அது அர்த்தம். உங்க வீட்டுல குட்டி குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா ஆண் பிள்ளையா இருந்தா கிருஷ்ணர் மாதிரியும் பெண் பிள்ளையா இருந்தா ராதை மாதிரியும் நம்ம அழகா அலங்காரம் பண்ணி இந்த நாள் அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணலாம். அவங்கள சந்தோஷப்படுத்துற விதமா அவங்களுக்கு பிடிச்ச பட்சணங்களையும் நம்ம சேர்த்து வச்சு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது ரொம்பவே நல்லது. நாள் அன்னைக்கு அக்கம் பக்கத்துல இருக்க குழந்தைகளை வீட்டுக்கு வரவழைச்சு அவங்களுக்கு நம்ம செஞ்ச பட்சணங்களை பிரசாதமா கொடுக்கலாம். ஸோ அது கூடவே அவங்கள சந்தோஷப்படுத்துற விதமா கிஃப்ட்ஸ் கொடுக்கறது, சின்ன சின்ன குட்டி குட்டி விளையாட்டு வச்சு அவங்கள மகிழ்விக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணலாம். ஸோ எந்த அளவு குழந்தைகள் மகிழ்ச்சியோட இந்த நாளன்னைக்கு இருக்காங்களோ அந்த அளவுக்கு கிருஷ்ண பகவானும் சந்தோஷமா நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அதை நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நாள் அன்னைக்கு ஆலிலையால நம்ம கிருஷ்ண பகவானை அலங்காரம் பண்றது ரொம்பவே நல்லது. ஆலிலை கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த ஆலிலையில வந்துட்டு வெண்ணெயை வச்சு நம்ம நைவேத்தியம் படைக்கலாம். ஸோ எப்பயுமே எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் விநாயகரை வழிபட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை பண்ணணும். அதே மாதிரி ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை சாத்தி நம்ம செய்யற இந்த பூஜையில எந்த ஒரு தடங்களும் வந்துடக்கூடாது, பூஜைக்கான பலன்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை மனதார வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு குலதெய்வ விளக்கு ஏத்துற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வ விளக்கை ஏத்திட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். கிருஷ்ண பகவானுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுக்கணும். ஏத்தி வச்சுட்டு நம்ம செஞ்ச பட்சணங்களை எல்லாம் நைவேத்தியமா கிருஷ்ண பகவானுக்கு முன்னாடி வச்சுட்டு கிருஷ்ண பகவானுக்கு உரிய மந்திரங்களை நம்ம ஜெபிக்கணும். அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம் ராம நாராயணம் ஜானகி வல்லபம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்ற இந்த மந்திரங்களை 108 முறை நம்ம உச்சரிக்கலாம். குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அதிகாலையிலேயே பூஜைக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு சின்னதா ஒரு நைவேத்தியம் வச்சு தீபதூபம் காமிச்சு காலையில பூஜை பண்ணி விரதத்தை துவங்கிடணும். முக்கியமா தம்பதிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ ரெண்டு பேரால இருக்க முடியல அப்படின்னாலும் குடும்ப தலைவி விரதம் இருக்கிறது நல்லது. அந்த ஹோல் டே சாப்பிடாம விரதம் கடைபிடிக்கிறது நல்லது. உங்க ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து தான் எந்த ஒரு விரதமுமே இருக்கு. அன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு அப்புறம் கிருஷ்ண பகவானுடைய பாதங்கள்லாம் வரைஞ்சு கிருஷ்ண பகவான் தவழ்ற மாதிரியான சிலை இருக்கும் இல்லையா, ஸோ அதை வச்சு நம்ம செஞ்ச பட்சணங்கள் எல்லாம் நெய்வேத்தியமா வச்சு தீபதூபம் காமிச்சு பூஜை பண்ணணும். ஸோ அந்த கிருஷ்ணருடைய சிலையை எடுத்து நம்ம தாளாட்டுற மாதிரியான ஒரு பாவனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ண பகவானுக்கு நம்ம செஞ்ச நெய்வேத்தியங்கள் எல்லாம் ஊட்டி விடுற மாதிரி பாவனை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு அகைன் அந்த கிருஷ்ண பகவானுடைய சிலையை அந்த எங்க இருந்துச்சோ அதே இடத்துல வச்சிடணும். அதே மாதிரி நவராத்திரி கொலுல கிருஷ்ண பகவான் தவழ்ற மாதிரியான பொம்மையை வாங்கி வைக்கிறதுனாலையும் குழந்தை வரம் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யறதுனால அடுத்த கோகுலாஷ்டமிக்குள்ள கிருஷ்ணரே வந்து குழந்தைய பிறப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்கு. நம்பிக்கையோட செய்யற எந்த ஒரு விஷயமும் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, கட்டாயம் குழந்தை வரம் கிடைக்கும். உங்க வீட்டுல தவழ்ற குழந்தையோ இல்ல நடக்கிற குட்டி குழந்தையா இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணலாம். எங்க வீட்டுல வளர்ந்த குழந்தை தான் இருக்காங்க அப்படின்னாலும் குழந்தை வரம் வேணும் அப்படின்றதுக்காக மட்டும் இல்லாம நமக்கான வேண்டுதல் எதுவா இருந்தாலும் அதை கிருஷ்ண பகவான் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றது பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பக்தர்கள் விரதம் இருந்து கிருஷ்ண பகவானுடைய மந்திரங்களை சொல்லி வழிபட்டாங்க அப்படின்னா அவங்க நினைச்சது கட்டாயம் நடக்கும். கோயில்ல கிருஷ்ண பகவானுக்கு நடக்கிற சிறப்பு பூஜைகள்ல நம்ம கலந்துகிட்டு கிருஷ்ண பகவானை நம்ம தரிசனம் செய்யலாம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை இந்த நாள் அன்னைக்கு நம்ம சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா கிருஷ்ண பகவான் நம்ம வீடு தேடி வருவார் அப்படின்றது ஐதீகம். அதோட பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இந்த புனித நூல்களை இந்த நாள் அன்னைக்கு வாசிக்கிறது கண்ணனுக்கு விருப்பமான ஒரு விஷயம். கோயில்ல நடக்கிற கிருஷ்ண பகவான் வழிபாட்டுக்கு உரிய அந்த முன்னேற்பாடுகளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம செய்யறதுனாலையும் கிருஷ்ண பகவான் மனம் மகிழ்ந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாரு. சில இடத்துல பாத்தீங்கன்னா மகாபாரதம், கிருஷ்ண லீலா இந்த மாதிரியான நாடகங்கள் நடக்கும். ஸோ அதை பார்க்கறதுமே ரொம்ப நல்லது. பூக்கள் பறித்து கொடுக்கறது, அபிஷேகங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யறது ரொம்பவே நல்லது. கிருஷ்ண பகவான் எப்படி எல்லார்கிட்டையும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம அன்பா இருப்பாரோ அதே மாதிரி நம்மளும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம அன்பா மகிழ்ச்சியா தானம் பண்றது ரொம்பவே நல்லது. குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியான கிஃப்ட்ஸ் இல்ல பேனாவோ பென்சிலோ நோட் புக்கோ இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வாங்கி நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கிஃப்டா கொடுக்கலாம். கிருஷ்ணர் மாதிரியே நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளை அலங்காரம் பண்ணி அவங்கள மகிழ்விக்கிறதுமே கிருஷ்ண பகவானை மகிழ்விக்கிறதுக்கு சமம். கிருஷ்ண ஜெயந்தி நம்ம கொண்டாடுறதுனால உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்றது பார்க்கலாம். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வீட்டுல குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஞானம், வெற்றிகள் கிடைக்கும். நம்ம விருப்பங்கள் எதுவா இருந்தாலும் நிறைவேறும். வறுமை நிலை மாறி செல்வ நிலை உண்டாகும். மனதில் அமைதியும் தெளிவும் உண்டாகும். கிருஷ்ண பகவானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு கட்டாயம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.